கோவில்களில், இந்து கோவில்களில் வழிபாடு பண்ணக்கூடாதுங்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம். இந்த ஆலயத்தில் வந்து பாரம்பரியமாக ஆகம விதிப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருந்தது. அந்த விஷயத்தை வந்து ஹிந்து சமய அறநிலையத்துறை வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ நிப்பாட்டி இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து அவங்க சொந்த காசை போட்டு அன்னதானம் பண்றாங்க. அந்த அன்னதானத்தையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. போன முறை இந்த இதே பௌர்ணமி அன்னைக்கு 300ல இருந்து 500 பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்டாங்க. இப்போ 30ல இருந்து 40 பேர் தான் இருக்காங்க. இந்த அரசாங்கம் அந்த கட்டணம் விதிச்சதுன்னா என்ன காரணத்துக்கு, அதுக்கு ஜியோ இருக்கு அதாவது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. பதிவு தபால் அனுப்பி விட்டுருக்கேன். எனக்கு அவங்க இந்து சமய இணை ஆணையர் வந்து எனக்கு ஒரு பதிலும் கூட கொடுத்திருக்காங்க. இந்த கோவிலுடைய ஆகம விதியை சரியானபடி நடத்தலன்னா இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இந்துக்கள் ஒன்று சேர்ந்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளக்கூடாது. அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கட்டணங்கிற பேர்ல அவங்கள்ட்ட இருந்து கொள்ளையடிக்க கூடாது.
ஆரம்பத்தில் நான்லாம் உட்காந்துருக்கப்ப இங்கே ஒரு 10 பேர் 15 பேர் தான் இருப்பாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் உட்காந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நான் பார்த்த வரலையும் ஒரு 12-13 வருஷமாக உள்ளுக்குள்ளே தான் ஹோமம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ தான் வந்து இல்லை நீங்கள் கொஞ்சம் வெளியில் வச்சு பண்ணீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை போய் வேண்டான்னு ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் சுவாமிகிட்ட வந்து கார்கோடகன் வந்து மண்டிடுறார்.
இந்து சமய அறநிலையத்துறை இல்லாமல் அவ்வளோ ஜாமான் வாங்கி போட்டிருக்கோம், இந்த ஷெட்டு போட்டிருக்கோம், பாத்திரங்கள் நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். இவ்வளவு இருந்து இந்த கோயில் இப்போ 2 மாசமாக வந்து பௌர்ணமி பூஜை நடத்த முடியாது அப்படின்ட்டாங்க.
இது மாதிரி கணபதி ஹோமம் பண்ணா தேவலாம்டா அப்படின்னா அந்த வைத்தியநாத குருக்கள் சொன்னார், உங்கள் தாத்தா சொன்னார். அதுக்கு பிற்பாடு கிராமத்தில் அப்படி 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் செய்கிறோம் அப்படின்னுட்டு ஆரம்பித்தோம்.
வணக்கம், முத்துவேல், விஸ்வ இந்து பரிஷத், அரியலூர். நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய காமரசவல்லி அப்படிங்கிற பகுதியில் பக்கத்தில் வந்து சுக்கிரன் ஏரி இருக்குது. ஒரு 2000 ஏக்கர் சதுரடி பரப்பில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஏரி அருகில் இருக்க அந்த கரையில் இருக்கக்கூடிய பாலாம்பிகை உடனுறை கார்கோடேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிறோம். இந்த கோவிலில் இப்போ இந்த சம்மந்தமாக இப்போ எதுக்காக இந்த வீடியோ பதிவு அப்படின்னு கேட்டால், இந்த ஆலயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த ஆலயத்தில் வந்து பாரம்பரியமாக ஆகம விதிப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த விஷயத்தை வந்து ஹிந்து சமய அறநிலையத்துறை வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ நிப்பாட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ஆலயத்தில் வந்து அருள்பாலிக்கக்கூடிய அந்த பக்தர்கள் வந்து பௌர்ணமி அன்றைக்கு வந்து இங்கே ஒரு யாகம் நடக்கும். அந்த யாகத்தில் அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணாங்கன்னா திருமணமாகாத காளையர்களுக்கும் கன்னிகைகளுக்கும் திருமணமாகும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை வந்து அந்த அதிகாரிங்க வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அந்த உள்ளுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து அவங்க சொந்த காசை போட்டு அன்னதானம் பண்ணுறாங்க. அந்த அன்னதானத்தையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவங்க நோக்கம் வெற்றி அடைஞ்சிச்சு. அவங்க நோக்கம் என்ன அப்படின்னா, கோவில்களில், இந்து கோவில்களில் வழிபாடு பண்ணக்கூடாதுங்கிறது தான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம். ஏன் இப்போ இந்த போன முறை இந்த இதே பௌர்ணமி அன்னைக்கு 300லேருந்து 500 பக்தர்கள் வந்து சாமி கும்பிட்டாங்க. இப்போ 30லேருந்து 40 பேர் தான் இருக்காங்க. போன முறை வந்து இங்கே யாகம் வளர்க்கக்கூடாது, இங்கே ஜாதகம் வைக்கக்கூடாது, இந்த ஜாதகத்துக்கு ஒரு அர்ச்சனைக்கு 50 ரூபா, ஒரு ஜாதகத்துக்கு 100 ரூபா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கட்டணம் விதிச்சாங்க. இந்த கட்டணம் அரசாங்கம் விதிச்சுதா? அந்த அரசாங்கம் அந்த கட்டணம் விதிச்சுதுன்னா என்ன காரணத்துக்கு அதுக்கு ஜிஓ இருக்கா ஏதாவது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. இங்கே இருக்கக்கூடிய இஓ அவங்களுடைய உயர் அதிகாரிக பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்களுடைய வருமானத்துக்கு பண்ணுறாங்களா, அல்லது ஹிந்து கோவில்கள் வந்து வழிபாடு பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு பண்ணுறாங்களா, அல்லது ஹிந்து தர்மத்தை ஆகம விதியை அழிக்கணும்னு முடிவு பண்ணி பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தணும். நாங்கள் வந்து இதை பக்தர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு, இந்து சமய அறநிலைத்துறை இயக்குனருக்கு, துணை ஆணையருக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் பதிவு தபால் அனுப்பி விட்ருக்கேன். எனக்கு அவங்க இங்கே பாருங்கள், இந்து சமய இணை ஆணையர் வந்து எனக்கு ஒரு பதிலும் கூட கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு தபாலை திருப்பி கொடுத்துருக்காங்க. எங்களுடைய கோரிக்கை என்ன, பக்தர்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, என்னுடைய கோரிக்கைன்னு எதுவுமே கிடையாது. விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த நாட்டுடைய பாரம்பரியம் என்னமோ, இந்த கோயில்களுடைய ஆகம விதி என்னமோ அது பாரம்பரியமாக நடக்கணும். நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம நடத்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம கோரிக்கை. பக்தர்களுடைய கோரிக்கையும் அதுதான். இந்த கோவிலுடைய ஆகம விதியை சரியானபடி நடத்தலைன்னா இந்த அறநிலைத்துறைக்கு எதிராக, இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இந்துக்கள் ஒன்று சேர்ந்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளக்கூடாது. அதனால் இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படக்கூடாது. ஆகம விதிப்படி இந்த கார்கோடேஸ்வரர் உடனுறை பாலாம்பிகை ஆலயத்தில் அது நடக்கக்கூடிய அந்த யாகத்தையும் அந்த அன்னதானத்தையும் தடுக்கக்கூடாது. அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கட்டணங்கிற பேரில் அவங்கள்ட்ட இருந்து கொள்ளையடிக்கக்கூடாது அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் காமரசவல்லி அருள்மிகு வாலாம்பிகா சமேத ஸ்ரீ கார்கோடேஸ்வர சுவாமி, பாலாம்பிகா சமேத சௌந்தரேஸ்வர சுவாமி, ரெண்டு நாமம் உண்டு இந்த சுவாமிக்கு. இங்கே வந்து திருப்பணி ஆகாமல் கும்பாபிஷேகம் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு தாத்தாவுடைய ஆசையை அதை நிறைவேற்றணும்னு சொல்லி பௌர்ணமி யாகத்தை வந்து 2002லேருந்து அதுக்கு ப்ராசஸ் எடுத்து ஹோமங்கள்லாம் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அஸ்திர ஜப ஹோமம் பண்ணுறது. இதில் வந்து பௌர்ணமி யாகம் பண்ணணும், பண்ணாதான் அது சுவாமிக்கு will power கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோமத்தை பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ 2012 சங்காபிஷேகம் பண்ண 2014 அந்த கோயில் திருப்பணி ஆகி கும்பாபிஷேகம் முடிஞ்சது. இருந்தாலும் சுவாமிக்கு அப்படியே விட்டுடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு ஹோமம் பண்ணி சிறப்பாக அஸ்திர ஜப ஹோமம் இதில் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து ரதி தேவி பூஜை பண்ணி மாங்கல்ய பிக்ஷை கொடுத்துருக்காரு. இங்கே ரதி தேவி சிலை இருக்குது. சுவாமி வந்து 7 அக்ஷதை கொடுத்துருக்கார் ரதி தேவிக்கு. கையை ஏந்தினாப்புல இருப்பார் சுவாமி வந்து. அங்கே வந்து நீங்கள் நேராக வந்தால் கூட பார்க்கலாம் சுவாமியை உள்ளார. சிலையும் அப்படி தான் இருக்குது.
கார்கோடன் பூஜை பண்ணி தன்னுடைய இன விருத்தி சாபத்தை நிவர்த்தி பண்ணியிருக்கார். அதனால் வந்து இங்கே வரவாளுக்கு வந்து ஜாதகத்தை வச்சு வேண்டிட்டு போனால், அர்ச்சனை பண்ணிட்டு போனானோ இல்லை அபிஷேகம் பண்ண வேண்டிட்டாலும் சரி, இல்லை ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு போனாலும் நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சா சிறப்பாக அவங்க தம்பதியாக வந்து இங்கே வந்து உடனே மறு மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வந்து அர்ச்சனை பண்ணி ஜாதகத்தை வச்சு குடும்பத்தோடு நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. அதேமாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட் கொடுத்த அவங்க தம்பதியருக்கு 2 பேருக்குமே சமமாக பையன் கொடுத்து இங்கே குழந்தை வாரிசு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இங்கே வந்து அவ்வளோ விசேஷமான சுவாமி வந்து இதில் வந்து ரொம்ப முக்கியம்னா இந்த அஸ்திர ஜப ஹோமம் பண்ணுறது வந்து ரொம்ப இடத்துல பண்ண மாட்டாங்க. இங்கே இந்த சுவாமி வந்து பிருங்கி ரிஷி பூஜை பண்ணியிருக்கார். அகஸ்தியர் ஸ்தாபித்ததாக வரலாறுல இருக்குது. ஏன்னா பிருங்கி ரிஷி நினச்சா நேராக கைலாயத்திலே போய் நேராக பூஜை பண்ணுறார். அவர் இங்கே பூஜை பண்ணியிருக்கும் போது நம்ம அவருக்கு சுவாமி சாநித்தியமான சுவாமி. அதனால் வந்து அவருக்கு இன்னும் நல்லா பண்ணணும், சிறப்பாக பண்ணணும்னு சொல்லி இந்த பௌர்ணமி அன்றைக்கி ஒவ்வொரு மாத பௌர்ணமி விசேஷமாக ஹோமங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து என்ன குழுவெலாம் வந்து கும்பகோணத்துலேருந்து 2012லேருந்து நான் ஹோமா சங்காபிஷேகம் ஆரம்பித்ததுலேருந்து சாரும் வந்து கலந்து பண்ணிகிட்ருக்கார்.
நன்றி. நான் ஆக்சுவலாக வந்து இந்த கோவில் இருக்கிறதே எனக்கு தெரியாது. ஒரு ஒரு நான் ஆச்சரியமான விஷயம் அது. ஒரு முனிவர் மாதிரி ஒருத்தவங்க வந்து இது மாதிரி ஒரு இடத்துல ஒரு கோவில் இருக்குது, நீ கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு நீ போவ, ஆனால் அந்த கோவிலை கண்டுபிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ஆனால் கண்டுபிடிச்சி ஒரு ட்ரிப் அந்த கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா ஒன்று அந்த சுவாமி விடமாட்டார். ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது இந்த கிட்டத்தட்ட என்னோட நான் ஸ்டார்ட் பண்ணி 163வது பௌர்ணமி, கண்டினியூஸாக 163வது பௌர்ணமி இன்றைக்கி பண்ணின்னு இருக்கோம். அது ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். ஸோ அந்தளவு என் கூட நிறையா பேர் நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க, ரிலேட்டிவ்லாம் வந்திருக்காங்க, நிறைய பேர் கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க நிறைய பேர் என் கூட ட்ராவல் பண்ணுவாங்க. நான் ஒவ்வொரு மாதமும் எப்படி இந்த கன்னிசாமி யார் அழைச்சிட்டு வராங்களோ அப்படிங்கிற ஐயப்ப சுவாமி அதிக மாதிரி நானும் வந்து ஒவ்வொரு மாதமும் யாராவது புது நபர்களை அழைச்சிட்டு வர்றது, அவங்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கிது. அவங்க ரொம்ப மன திருப்தியோடு போகிறாங்க. அதனால் ஆரம்பத்தில் நான்லாம் உட்காந்துருக்கப்ப இங்கே ஒரு 10 பேர் 15 பேர் தான் இருப்பாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் உட்காந்து சுவாமியை தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்தளவு சிறப்பான வளர்ச்சி. இது எல்லாம் பொதுமக்களோட ஒவ்வொருத்தவங்களோட இன்வால்மெண்ட்டுங்க. சுவாமி வந்து அவங்கள்ட்ட அப்படியே அவங்க தாராளமாக கேட்டு வாங்கிக்கிறாங்க, அள்ளி சுவாமியும் கொடுக்குறாரு. அதனால் அந்த கோயில் இவ்வளோ சிறப்பாக நடந்துகிட்ருக்குங்க. மிக்க மகிழ்ச்சி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து இந்த பூஜையில் கலந்துக்கிறேன்னு சொல்கிறீங்க.
நன்றி. ஆமாங்க,
இப்போ இதுக்கு முன்னாடி இந்த பூஜை வந்து கோயில் உள்ளார நடந்ததுங்களா, வெளியில் நடந்ததுங்களா?
கோவில் உள்ள தாங்க நடந்துச்சு.
இந்த தடவை வந்து கோயிலுக்கு வெளியில் நடப்பதன் காரணம் என்னவாக இருக்கும்?
கோவில் வெளியில் நடக்கிற காரணம் வந்து அரசு அதிகாரிகள், இந்து சமய அவங்க வாட்டெவர் அவங்களோட கோட்பாடுன்னு இருக்குது. நம்ம அதில் எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லைங்க. ஏன்னா அவங்க ஒரு சில கோவிலில் ஒவ்வொரு, ஏன்னா எல்லா கோவில்லையும் ஒரே மாதிரி ஒரு விதிகளை ஃபாலோ பண்ணுறது மாதிரி எனக்கு தெரியல. நிறையா கோவிலில் நானும் பார்த்துட்ருக்கேன், உள்ளுக்குள்ளெல்லாம் ஹோமங்கள் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இங்கே வந்து நான் பார்த்த வரலையும் ஒரு 12-13 வருஷமாக உள்ளுக்குள்ளே தான் ஹோமம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இப்போ தான் வந்து இல்லை நீங்கள் கொஞ்சம் வெளியில் வச்சு பண்ணீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட கட்டளையை நாங்கள் அடிபணிஞ்சு இப்போ ஒரு 2 மாதமாக வெளியில் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இது வெளியில் தெரிஞ்சு பக்தர்களோட வருகை வந்து இந்த மாதம் ரொம்ப குறைவாக இருக்குது. அதுதான் ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா அன்னதானம்லாம் நடக்கும், அவங்களுமே இன்றைக்கி வரல. கிட்டத்தட்ட 400 பேர் இருக்கிற இடத்துல இப்போ ஒரு 40-50 பேர் தான் இருக்கிறாங்க.
இப்போ வெளியில் நடக்கிறதுனால இப்போ மழை பெய்யுது பார்த்தீங்களா?
ம்,
இப்போ மழை பெய்யறதுனால பக்தர்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு ஏற்படுது.
சரிங்க.
இப்போ இது வந்து இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ள ஹோமம் வளர்க்குறதுனால அந்த புகை இதெல்லாம் அன்றதுனால கோயில் வந்து உள்ளே இதாகுது அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க. இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
இல்லைங்க, அது ஏற்றுக்க முடிகிற மாதிரி இல்லை. நான் இப்போ வந்தோடனே ஒரு போர்டு பார்த்தேன். இந்த கோவில் ஐதீகப்படி அந்த ஹோமங்களில் தான் வந்து சர்பமெல்லாம் வந்து உழுவுறது மாதிரி ஒரு ஹோமம் பண்ணுறார், ஒரு முனிவர் ஹோமம் பண்ணுறார். அதை போய் வேண்டான்னு ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் வந்து சுவாமிகிட்ட வந்து கார்கோடகன் வந்து மண்டிடுறார். ஸோ ஸ்தல வரலாறுலே இருக்குது ஹோமங்கள் பண்ணது மாதிரி. ஸோ அப்போ வந்து வெளியில் வச்சு பண்ணுறதுங்கிறது அதிகாரிகள் சொல்கிறாங்க, கோவிலோட செதில்கள் அது இதெல்லாம் கொஞ்சம் வந்து பாதிப்பு அடையலாம் அப்படின்ட்டு. கோவில்கள் அப்படிங்கிறதுனாலே அந்த ஹோமங்கள் தாங்க ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்கள். ஹோமங்கள் பண்ணணும், அப்போ தான் அந்த கோவில் ரொம்ப மேலும் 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 சிறப்படையும். அதுக்கு வந்து ஒத்துழைப்பு அளித்தா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
நான் வந்து அரியலூர் மாவட்டம் காமரசவல்லி திருமானூர் ஒன்றியம் காமரசவல்லி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு கார்படீஸ்வரர் வாலாம்பிகை கோயிலுடைய பக்தர் பேசுகிறேன். இந்த கோயில் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன் சோழர் காலத்தால் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலை வந்து வைத்தியநாத குருக்கள் ஐயர் தான் வீட்டுக்கே போகாமல் இங்கேயே இருந்து சாப்பிட்டுட்டு அவங்க பையனுக்கு கொண்டாந்து கொடுக்குற சாப்பாடு விட்டு தொண்டுழியம் பண்ணிட்டு இந்த கோயிலே கதின்னு இருந்தார் சார். அதன் பிறகு தொன்று தொட்டு அவர் தான் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் பிரதோஷங்கிறத ஒருத்தர்கிட்டையும் 25 ரூபா நானாக கொடுத்துருக்கேன்.
பிரதோஷம்னு ஆரம்பிச்சது
25 ரூபா வசூல் பண்ணி எல்லா ஜாமானும் வாங்கி அவரே இந்த நந்தி தேவனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் முன்னால் நின்று அபிஷேகம் இது அர்ச்சனை பண்ணி ஸ்லோகம் அஸ்தோத்திரம் சொல்லி பிரசாதத்தை வீட்டுக்கு அனுப்புவார். அப்படிலாம் நடந்து இந்த கோயில் முன்னேற்றத்துக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு அவருடைய பேரன் வந்து இது வெங்கடேச ஐயர் தான் இந்த கோயிலுக்குடைய இதை வந்து நம்மளாம் நல்லா நடத்திக்கிட்டு வராங்க. அவர் வந்து தான் இந்த கோயிலுடைய பௌர்ணமி பூஜை யாகத்தை அவர் யார்கிட்டையும் எந்த பிரதிபலனும் பார்க்காம சொந்த அந்த அம்பாளுடைய சன்னிதானத்துக்காக அவங்களுடைய அருள் பாலிக்கிறதுக்காக அவர் சொந்தமாக நடத்திட்டு இருந்தார். அதன் பிறகு தான் கும்பகோணத்திலிருந்து சிட்டி கம்ப்யூட்டர் சார் வந்து முரளிதரன் வந்து அவருடைய யாகத்தையும் மற்றபடி கான்ட்ரிபியூட்டர் டோனர் யாருமே ஒன்றும் இல்லை. அவங்க நான் இப்போ கேஸ் கொடுப்பேன், ஒருத்தர் இலை கொடுப்பாரு, ஒருத்தர் பூ கொடுப்பாரு, ஒருத்தர் பாத்திரம் கொடுப்பாரு. இப்போ இந்த கோயிலை நம்பி இந்து ஹெச்ஆர் இல்லாமல், இந்து சமய அறநிலையத்துறை இல்லாமல் அவ்வளோ ஜாமான் வாங்கி போட்டிருக்கோம். இந்த ஷெட்டு போட்டிருக்கோம், பாத்திரங்கள் நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். இவ்வளவு இருந்து இந்த கோயில் இப்போ 2 மாதமாக வந்து பௌர்ணமி பூஜை நடத்த முடியாது அப்படின்ட்டாங்க. இது சம்மந்தமாக ஏன் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி 250 பேர் 300 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி முதல் கையெழுத்தை நான் போட்டு அந்த அம்மாட்ட மனு கொடுத்துருக்கேன். அந்த போன பௌர்ணமி பூஜைக்கு இதுவரை எந்த இதுவும் இல்லை. அதனால் வந்து இந்த கோயில் இன்னமும் இந்த அம்பாள் சந்நிதிக்கு முன்னால் தான் யாக பூஜை யாக வேள்வி நடந்துக்கிட்டு இருக்குது. இதை மீண்டும் இந்த கோயிலுடைய யாக பூஜை கோயில் உள்ளேயே நடத்துறதுக்கு அனுமதி வழங்குமாறு ரொம்ப வேண்டி விரும்பி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் சார்.
என்ன பண்ணணும்னு ஆரம்பித்தோம். வாங்கிட்டு வந்து ஜாமான்லாம் கொண்டாந்து அந்த பிள்ளையார் மடத்தில் கொண்டாந்து வச்சுட்டோம். வச்சுட்ட உடனே மக்கா நாள் எல்லா பேரும் ஐயர்கள்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு போய் பார்த்தா அந்த ஜாமானுங்க அப்படியே சாமான் அங்கே இருக்கக்குள்ள நாகம் வந்து அந்த ஜாமானில் ஏறிடுச்சு. நான் அதாவது 30 வருஷத்துக்கு அந்தாண்டது உள்ளது நான் சொல்கிறேங்க. அவங்க வைத்தியநாத குருக்கள் இருக்கக்குள்ள அந்த இடத்துல என்னடா போய் வந்துடுச்சுடா அப்படின்ட்டு ஒருத்தரும் உள்ள நெருங்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அம்மா இருந்தாங்க. அம்மா வந்து சொன்னால் தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் வைத்தியநாத குருக்கள் போய் அவங்க அம்மாவை அழைச்சிட்டு வந்தார். அழைச்சிட்டு வந்து மடத்தில் வந்து நின்று, ஏண்டா நாங்கள் அபிஷேகம் பண்ணுறது இல்லையா, லட்சார்ச்சனை பண்ணுறது இல்லையா, நாங்கள் இருந்து இன்றைக்கி விற்கிற விலைக்கு 10 ரூபாய்க்கு தான் நாங்கள் ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கோம், இது லட்சார்ச்சனை பண்ணுறது இல்லையாடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு நீங்கள் போகப்படாத வெளியில் கூட இறங்கி வெளியில் போடா சாமி அப்படின்னு அந்த அம்மா விழுந்து கும்பிட்டு வந்துட்டாங்க. கதை இழுத்து பூட்டிட்டு வந்துட்டாங்க. அது எங்கால போனதோ எங்கால வந்தது தெரியாது. ஒரு அரை மணி நேரத்தில் வெளியில் கிளம்பிட்டார். வெளியில் கிளம்பினது பிற்பாடு இங்கே வந்து அதுக்கு பிற்பாடு ஜாமான்கள் எடுத்து வச்சு லட்சார்ச்சனைக்கு ஏற்பாடு பண்ணி 10-20 வயிறு. அப்போல்லாம் ஒருத்தரும் வரமாட்டாங்க. அன்றைக்கி 10 ரூபா தான் தட்டுக்கு வேலை செஞ்சது. ஒருத்தரும் வரமாட்டாங்க. அதுலேருந்து ஆரம்பித்தது பிற்பாடு பிரதோஷம்னு ஆரம்பித்தோம். இந்த ஊரில் ஒருத்தரும் செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஒரு 7 பேர் தான் பிரதோஷம்னு ஆரம்பித்து அன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அன்றைக்கி ஒரு ஆளும் கிடையாது, வேஷ்டி கிடையாது. அதுக்கு பிற்பாடு நாங்கள் எல்லாம் ஏதோ கையில் இருந்தது போட்டு வேஷ்டி கிடையாது அன்றைக்கி வைத்தியநாத குருக்கள் சொல்ல அப்படிலாம் செஞ்சு அப்படியே அவங்கவுங்களுக்கு வந்ததுக்கு ஒரு பிரார்த்தனை கொடுத்தாங்க. அதை கொண்டு நாங்கள் இப்படி வளர்த்து பிரதோஷம் செஞ்சது. அதுக்கு பிற்பாடு ஏய் இது மாதிரி இருக்கப்படாரா, ஒரு இது பண்ணணும்டா, லட்சார்ச்சனை பண்ணணும்டா அப்படின்ட்டு 5 வருஷம் சேர்ந்தாப்புல அர்ச்சனை பண்ணணும். அங்கே ஒரு கோனார் இருக்காருங்க, அந்த படத்தில் போட்டு வச்சுருக்காரு பாருங்க. அவர் வந்து பார்த்து ரொம்ப தொண்டியம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ லட்சார்ச்சனை பண்ணக்குள்ளே இந்த வருஷத்துலேருந்து நான் விமோசனம் பிறக்கும்டா அப்படின்ட்டு அவர் சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு இருந்துக்கிட்டு இருந்தாருங்க. லட்சார்ச்சனை முடிஞ்சது பிற்பாடு இந்த மாதிரி கணபதி ஹோமம் பண்ணா தரலாம்டா அப்படின்னா அந்த வைத்தியநாத குருக்கள் சொன்னார். இவங்க தாத்தா சொன்னார். அதுக்கு பிற்பாடு கிராமத்தில் அப்படி 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் செய்கிறோம் அப்படின்னுட்டு ஆரம்பித்தோம். ஏதோ எங்கெங்கே இருந்த கும்மாணத்துலேருந்து இதில் என்ன ஊர்லேருந்து வர்றாங்க, அரியலூர்லேருந்து வர்றாங்க, மாயவரத்துலேருந்து வர்றாங்க, திண்டுக்கல்லேருந்து வர்றாங்க ஒருத்தர். அவங்கவுங்களும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவங்கவுங்களும் காரியம் முடிஞ்சு போகுது. அந்த லட்சார்ச்சனை படிஞ்சு 22வது வருஷம் கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. இந்த யாகம் நடந்தது, இந்த பூர்ண யாகம் நடந்தது 22வது வருஷம் கும்பாபிஷேகம் நடந்தது. அதுலேருந்து இப்போ தொடர்ந்து கும்பாபிஷேகம் இந்த யாக பூஜை நடந்துக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் வேறு ஒன்றும் இந்த மாதிரி மக்கள் கொண்டு கொடுக்குறது பகவானுடைய செயல்.
சரிங்க.
அது நடக்கும்
ஏகசாலை வளர்த்ததுல 5 தலை நாகம் அப்படியே படம் எடுத்து நின்றுச்சு ஏகத்தில். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் பையன் சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் தூக்கிட்டு இந்த ஏகசாலைக்கு வந்திருக்கோம். அப்பயிலேருந்து அப்போல்லாம் சனங்களே இல்லை, இப்போ தான் வருவாங்க நிறையா பேர். ஆனால் எல்லாம் பார்த்து பார்த்துட்டு அங்கேருந்து நிறையா பேர் ஊருக்கு ஊர் வராங்க. ஆனால் விசேஷமாக இருக்கு. ஆனால் பகவான் நல்லது தான் எல்லாருக்கும் செய்கிறாரு. எங்களை வசதி கெடும்பாக இருக்கும் செய்யலை, நல்லது தான் எல்லாருக்கும் செய்கிறாரு.
இப்போ இந்த கோயில் வந்து நாகம் பாதுகாக்குங்கிறது உண்மைதான்.
உண்மை.
உண்மைதான். பாம்பு இருக்குது.
அது அந்த.
5 தலை நாகம் வந்து ஏகசாலையில் நெருப்பில் நின்றுச்சு, அப்படியே படம் எடுத்து இருந்துச்சு.
ம் ம்.
நாங்கள் பார்த்தோம் எல்லாருமே.